காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அருகே கனமழையால் சுமார் 100 ஏக்கர் அளவில் நெற்பயிர்கள் சேதமடைந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் செய்திகளையும் பார்த்து வருகிறோம். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் பத்மநாபன் இணைப்பில் இருக்கிறாரிடம் பேசலாம். பத்மநாபன், விவரங்கள்.
நிச்சயமாக காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அருகே வயலாக்காத்தூர் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா 300 ஏக்கர்ல வந்து நெல் பயிர் வந்து பயிரிட்டு வந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திடீரென இந்த தொடர்ந்து வந்து ஒரு வாரம் காலமாக தொடர் காற்று கூடிய கனமழை பெய்து வந்தது. அதாவது திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் பெய்து வந்த கனமழை காரணமாக இந்த பகுதியில் வந்து பெய்த கனமழை காரணம் 2 நாட்களாக தொடர்ந்து இந்த பகுதியில் பெய்த கனமழை காரணமாக இந்த 300 ஏக்கர்ல பயிரிட்ட பயிரில் வந்து பார்த்தீங்கன்னா 100 ஏக்கர்ல வந்து இந்த நீர் வந்து புகுந்துள்ளது. இதனால் வந்து அந்த நெற்பயிர் வந்து சாய்ந்து அந்த நீர் வந்து தற்போது வந்து சேதமடைந்துள்ளது. இதனால் வந்து விவசாயிகள் வந்து மிகுந்த வேதனை அடைந்துள்ளனர். ஏற்கனவே பல பல வந்து விவசாயிகள் நாங்கள் வந்து நஷ்டத்தில் ஏற்பட்டுள்ள நிலையில் தற்போது இந்த 100 ஏக்கர் வந்து பயிர் வந்து சேதமடைந்தது அவர்களுடைய பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து அதாவது நெல் கொள்முதல் நிலையங்களை வந்து உடனடியாக அரசு வந்து திமுக அரசு வந்து திறக்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கை வைத்திருந்தனர். அதை உரிய நேரத்தில் வந்து திறக்காத காரணமாகவும் பல்வேறு கட்டங்களில் வந்து விவசாயிகளுக்கு வந்து இந்த நெல் வந்து அதாவது அரசு நிர்ணயிக்கக்கூடிய நெல் வந்து நிர்ணயம் வந்து வழங்கவில்லை என்றும், இது வந்து இந்த இந்த நெல் கொள்முதல் வந்து தனியார் வந்து அவர்களுக்கு வந்து விற்கப்படுவதால் இவர்களுக்கு ஏற்கனவே நஷ்டமடைந்து வந்த நிலையில் தற்போது இந்த 100 ஏக்கர்ல வந்து பயிர் வந்து சேதமடைந்தது விவசாயத்திற்கு பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. உடனடியாக வேளாண்மை துறை அதிகாரிகள் வந்து விரைந்து வந்து இந்த நெல் பயிர் சேதத்தை குறித்து கணக்கெடுத்து அவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நெல் கொள்முதலை உடனடியாக திறக்க வேண்டும். ஏனென்றால் கடந்த 2 ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த மாரி மழை காரணமாக நெல் சேதம் ஏற்பட்டு வருகிறது. இதனால் விவசாயிகள் வந்து பல பல லட்சங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டு விவசாயிகள் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு வந்த நிலையில் தற்போது இந்த ஆண்டும் தற்போது நெல் பயிர் அறுவடைக்கு தயாரான நிலையில் இப்போது 100 ஏக்கரில் வந்து பயிர் சேதமாயிருந்தது. அந்த பகுதி விவசாயிகளை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பத்மநாபன்.